revathi நடிப்புல வெளியான தரமான படங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இத்தனை வருஷத்துல அவங்க சேர்த்து வச்ச சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நடிகை revathi நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்க த்ரிஷா, சமந்தா, நயன்தாரான்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல இருந்த ரேவதியோட கால் தூசுக்கு கூட இவங்க எல்லாம் வரமாட்டாங்க. அந்த பொண்ணு அந்த டைம்ல பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள்ல பாதி பேரோட கனவு கன்னியா இருந்தது revathi தான். அவ்வளோ அழகா இருப்பாங்க. அதை தள்ளி நம்ம சினிமால ஹீரோயினா ஒரு காமெடி பண்ணி குணச்சித்திர கேரக்டர்ஸ் பண்ணி டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்து ரேவதிக்கு இல்லாத டேலண்டே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாத்துலயுமே புகுந்து விளையாடுவாங்க. அவங்க கொஞ்சம் கூட கவர்ச்சியே காட்டாம எல்லாரையுமே கட்டி போட்டு வச்சிருந்த சில படங்கள் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மண் வாசனை. ரேவதியை சினிமாக்கு அறிமுகப்படுத்தின இயக்குனர் அப்படின்னா அது பாரதி ராஜா தான். இந்த மண் வாசனை படம் தான் உங்களுக்கு முதல் படம். இதுல முத்து பேச்சு அப்படின்ற கேரக்டர், அதுவும் கிராமத்துல இருந்து சிட்டி மக்கள்னு எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிக்கணும். அப்படி ஒரு பக்காவான கிராமத்து கேரக்டர் இதுல பண்ணணும். அதுக்கு revathi சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணிருப்பாங்க. சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் அவார்டும் இவங்களுக்கு இந்த படத்துல இருந்தே கிடைச்சிச்சு. ஒரே படத்துல ரொம்ப சுட்டி பொண்ணாவும் இன்டர்மிஷனுக்கு அப்புறமா அப்படியே ஆப்போசிட்டா ரொம்ப சீரியஸாவும் இதெல்லாம் நடிச்சிருப்பாங்க. நடிச்ச முதல் படத்திலேயே பிலிம்பேர் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரங்கேற்ற வேலை. revathi நடிச்ச சிறந்த கேரக்டர்ல அரங்கேற்ற வேலையில மாஷா கேரக்டருக்கு எப்பவுமே இடம் உண்டு. ஜாக்பாட் படம் ஞாபகம் இருக்கா? ஜோதிகாவும் இவங்களும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுல ரேவதிக்கு மாஷா அப்படின்ற பெயர் தான் இருக்கும். அரங்கேற்ற வேலை படத்துல மாஷா கேரக்டர் இவங்க பண்ணாங்கல்ல, அந்த கேரக்டரை நினைவுபடுத்துறதுக்காக தான் ரேவதிக்கு ஜாக்பாட் மூவில மாஷா அப்படின்னு பெயர் வச்சிருப்பாங்க. சந்தோஷ் சுப்பிரமணியத்துல ஜெனிலியாவை விட இந்த மாஷா பத்து மடங்கு பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் அப்படியே நம்மள கவர்ந்து இழுக்கும். வி கே ராமசாமி, பிரபு, revathi கூட்டணியில இந்த படம் ஒரு செகண்ட் விடாம நம்மள முழுக்க முழுக்க வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மௌனராகம். ரேவதியோட கெரியர்லயே ஒரு பெஸ்ட் படம். அவங்க நடிச்சதுக்கு பெருமைப்படக்கூடிய படம் அப்படின்னா கண்டிப்பா இதுதான் அவங்களே சொல்லுவாங்க. மணிரத்னம் டைரக்ஷன்ல வெளியான இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களால கொண்டாடப்பட்டு இருக்கு. இதுல revathi திவ்யா அப்படின்ற கேரக்டர் பண்ணிருப்பாங்க. ரொம்ப துருதுருன்னு நடிச்சிருப்பாங்க. கார்த்திக் மீதான காதல், mohan மீதான வெறுப்பு, கல்யாணத்துக்கு அப்புறமா வரக்கூடிய காதல் அப்படின்னு எக்கச்சக்க எமோஷன்ஸை காமிக்கணும், எக்கச்சக்க ஃபீலிங்ஸை வெளியே கொண்டு வரணும். இது எல்லாத்துலயுமே revathi சூப்பரா பண்ணிருப்பாங்க. ஒரே படத்துல பல பரிணாமங்கள்ல அப்படியே வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புதுமை பெண். டைரக்டர் பாரதி ராஜா ரெண்டாவதா ரேவதியை வச்சு டைரக்ட் பண்ண படம் தான் இது. இந்த படத்துல revathi சீதா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. கணவனுக்காக எதையும் செய்யக்கூடிய காதல் நிறைந்த மனைவியாகவும் அதே நேரத்துல கணவன் மீது வச்சிருக்கக்கூடிய அன்புக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு சீறி எழக்கூடிய சிங்கமாவும் revathi இதுல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில revathi பேசக்கூடிய ஒவ்வொரு வசனங்களுக்கும் அந்த காலத்துல தியேட்டர்ல பயங்கரமா கிளாப்ஸ் எழும்பி இருக்கு. ஒரு பக்காவான உமன் சப்ஜெக்ட் இது. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான படம். நீங்க இதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வைதேகி காத்திருந்தாள். வைதேகி காத்திருந்தாள் படத்துல வைதேகி கேரக்டர், அதாவது நம்ம ரேவதிக்கு பெரிய அளவுல பெயர் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். படம் முழுக்க வெள்ளை புடவை கட்டியிருப்பாங்க இவங்க. revathi அழகு மலராட பாட்டுக்கு ஒரு பரதநாட்டியம் ஆடி இருப்பாங்க. அப்படியே எல்லாரையும் மெய்சிலிருக்க வச்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். படத்துல ரேவதிக்கு அப்பப்போ மட்டும்தான் சின்ன சின்ன டைலாக் இருக்கும். அதுவும் மொத்தமாவே ஒன்னு ரெண்டு வசனங்கள் மட்டும்தான். இருந்தாலும் இந்த படம் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு.
வைதேகி கேரக்டர் என்னைக்கும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிழக்கு வாசல். கார்த்திக் மற்றும் revathi நடிப்புல வெளியான படம் தான் இந்த கிழக்கு வாசல். இந்த படத்துக்கு அப்புறமா revathiக்கு தமிழ் சினிமால மிகப்பெரிய பெயர் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல இருந்த முன்னணி நடிகைகள் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு revathiக்கு நிறைய ஃபேன் பேஸ் உருவாகிச்சு. இந்த படத்துல இவங்க பண்ண தாயம்மா அப்படின்ற கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களால கொண்டாடப்பட்டு இருக்கு. இந்த படத்துல நடிச்சதுக்காக revathiக்கு தேசிய விருது வரைக்கும் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு இந்த தாயம்மா கேரக்டர் பக்காவா இருக்கும். சினிமாவுல இத்தனை ஆண்டுகள் இருக்கக்கூடிய revathi கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது கோடி வரைக்கும் சொத்து சேர்த்திருக்காங்க. revathiக்கு கேரளால நான்கு கோடி மதிப்புல ஒரு மிகப்பெரிய வீடு இருக்கு. அதே மாதிரி சென்னையிலையும் அஞ்சு கோடி அளவுக்கு ஒரு ஹைடெக்கான மாளிகை இருக்கு. இங்கதான் இப்போ இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு revathiய ஒரு ஹீரோயினா எவ்வளவு பிடிக்கும், அவங்க நடிச்சதுல உங்களோட ஃபேவரட்டான படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.